அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் useful96 channel வாயிலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. பல பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினா நம்ம useful96 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம கிட்ட நிறைய பேர் கேட்ட கேள்வி, குரு பெயர்ச்சி பலன்களை எப்போது பதிவிட போறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. குரு பெயர்ச்சி எப்போது, இந்த குரு பெயர்ச்சி சம்பந்தமாக நிறைய பேர் நம்ம தொடர்ந்து கேட்டே இருந்தாங்க. அது சம்பந்தமாக தான் வரப்போகிற பதிவுகள் நம்ம தொடர்ந்து பதிவிட போறோம். அதனால எல்லா வீடியோ நீங்க மறக்காம பாருங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பாட்டுற பயனை அவங்களும் பெறட்டும். இப்போது இந்த வீடியோல குரு பெயர்ச்சி எப்போது நம்ம பார்க்கலாம். 1/5/2024 சித்திரை 18 புதன்கிழமை அன்றைய தினம் குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. சுமார் மாலை 5:15 குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. இப்ப குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனைத் தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி பலன்கள் மற்றும் குரு பார்வை எல்லாமே நம்ம பதிவிடுறோம். இந்த ராசி பலன்கள் நம்ம கூறியது அனைத்துமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டவை மட்டுமே. உங்களுடைய ஜாதகத்தின் கட்டத்தை பொறுத்தும் உங்களது தசாபுத்திகளை பொறுத்தும் சிறு சிறு மாறுதல்கள் ஏற்படும். சிம்ம ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்ல குரு பகவான் 9வது இடமாகிய பாக்கியஸ்தானத்திலிருந்து 10வது இடமாகிய ஜீவஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்ப ஜீவனன் தொழிலை குறிக்கிறது. பொதுவாக 10ல் குரு பகவான் அமர்வது அதிக நன்மைகளை தரமாட்டார். அது மட்டும் இல்லாமல் 10ல் குரு அமர்ந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. அதனால சிம்மராசிக்காரர்களுக்கு 10ல் குரு பகவான் அமர்வது மிகச்சிறந்த நன்மைகளை தரமாட்டார். சிம்மராசிக்காரர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படும், வீண் விரயங்கள், வீண் செலவுகள் ஏற்படும், கோபம், எரிச்சல், மனக்குழப்பங்கள் ஏற்படும். ஏன்னா ஜீவனத்தில் அமர்வதனால இந்த பாதிப்புகள் ஏற்படும். தொழில் அதிக அளவு முன்னேற்றம் இருக்காது. தொழில் வளர்ச்சி மிக குறைந்த அளவு தான் இருக்கும் எதிர்பார்த்ததை விட. நீங்கள் தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி யோசிச்சிங்கன்னா தெளிவாக ஆராய்ந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் தொழிலை மேம்படுத்துவதற்கான யோசிச்சிங்கன்னா பொறுமையாக யோசித்து கரெக்டான காலமான்னு பார்த்து நீங்கள் தொழிலை முன்னேற்றம் படுத்துவதற்கான வாய்ப்புகளை ஏற்பாடு பண்ணலாம். ஏன்னா ஜீவனத்தில் குரு பகவான் அமர்ந்ததுனால இந்த சில பாதிப்புகள் ஏற்படும். நம்ம எதுவுமே பிளான் பண்ணாமல் நம்ம ஒரு தொழிலை ஆரம்பித்தோம்னா அதில் நம்ம எதிர்பார்த்த அளவு லாபம் வராத அளவுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இருந்தாலும் நம்ம குரு வழிபாடு பண்ணோம்னா இந்த பாதிப்புகளிலிருந்து விடுபட்டு ஓரளவு நன்மைகளை பெற முடியும். குரு வழிபாடுன்னு நம்ம பார்த்தோம்னா குரு சேத்திரங்களான ஆலங்குடி, தென்திட்டை மற்றும் நவக்கிரக குரு தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை அன்று சுண்டல் மாலை சாத்தி விளக்கேற்றி அர்ச்சனை செய்து வழிபடலாம். இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால ஓரளவு நன்மைகள் இந்த சிம்மராசிக்கு குரு பகவான் தருகிறார். வாங்க நம்ம குரு பார்வை சிம்மராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சிம்ம ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் குரு பகவான் நன்மை தரக்கூடிய வகையில ஜீவனம் அப்படின்னு சொல்லப்படுற 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். குருவுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, 5ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டையும், 7ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் ஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். இந்த குருவுடைய பார்வை ரொம்ப சிறப்பானதாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சிம்ம ராசிக்கு பொதுவாக இரண்டாம் வீட்டை குரு பார்த்தால் தனவரம் ஏற்படும் சொல்லுவாங்க. தனவரஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் வீட்டை குரு பார்ப்பதனால் தனவரவுகள் ஏற்படும். புதிய தொழில் தொடங்குவதற்கும் புதிய வாகனங்கள், புதிய இடம், வீடு கட்டுவதற்கு யோகங்கள் ஏற்படும். அதே போல் பணம் யாருக்காவது கொடுத்து ஏமாந்திருந்தால் அந்த பணம் அவங்க கைக்கு திரும்பி வருவதற்கான யோகங்கள், அமைப்புகள் கூடி வரும். இந்த ரெண்டாம் வீட்டில் வாக்குஸ்தானத்தில் குரு பார்ப்பதனால வாக்கு சாதனையும் ஏற்படும். வாக்கு சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவங்க, அதாவது டீச்சர், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஆடிட்டிங், இந்த மாதிரி வாக்கு எழுத்து சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவங்க, பாடுறவங்க, இசை நிகழ்ச்சிகள், இந்த இசை சார்ந்த விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றம், நன்மைகள் ஏற்படும். குருவுடைய பார்வையை பொறுத்த மட்டும் சிம்ம ராசிக்கு மிக சிறப்பான அமைப்புகள், யோகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். குரு இருக்கிறதோட பார்க்கிறது சிறப்புமாங்க. அந்த வகையில் சிம்மத்துக்கு இருக்கிறதுனாலே நன்மை இருக்கிறது, பார்க்கறதுனால நன்மை இருக்கு. அதனால இந்த குரு பயிற்சியினால் சிம்ம ராசிக்கு ரொம்ப சிறப்பான அமைப்புகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சிம்ம ராசிக்காரங்க மேலும் நன்மைகளை பெறுவதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு சேத்திரங்கள் சென்று குருவை வணங்கி வருவது சிறப்பான பலன்களை தரும்.